அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களுக்கும் கடந்த காலத்துக்கும் நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் மூன்று காலத்துக்கும் தொடர்பு உள்ள சம்பவங்கள் தான் அடுத்தடுத்து வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். இதை மிக தெளிவாக உணரும்போது இந்த வாழ்க்கை என்பது நம்மளுடைய கையில் இல்லை, இந்த பிரபஞ்சத்துடைய இயக்கத்தில் தான் உள்ளது என்பதை வந்து நம்ம உணரும்போது இறை நம்பிக்கையும் ஏற்படுத்தும். இந்த மாதிரி நம்ம வாழக்கூடிய வீடுக்கான அமைப்பு, நம்ம வீட்டோடைய அமைப்புப்படி வாஸ்து சூழ்நிலைகள் ஒரு அமைப்புகள் அனைத்தும் இருந்தாலும் நம்மளுடைய வீட்டில் வளரக்கூடிய சில மரங்களும் மரங்களை சார்ந்தும் நம்மளுடைய வாழ்க்கையை முடிவு செய்கிறது. நம்ம வீட்டில் தென்னை மரம் வளருது, வாழை மரமாக வளருது, வேப்ப மரம், இப்படி பல மரங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான குணங்களும் மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நிலைகளை வந்து ஏற்படுத்துகிறது. பேசக்கூடியது வந்து வாஸ்துவும் அதில் அடங்கியிருக்கு. சுற்றி உள்ள சூழ்நிலைகளும் மரங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளையும் எனது அனுபவத்தை தான் நான் வந்துட்டு இப்போ பேச இருக்கேன். ஒரு 2 வருடத்துக்கு முன்பு தெரிந்த ஒரு வீடு, அந்த வீட்டில் தோட்டத்தில் ரொம்ப காலமாக என்னுடைய சிறு வயதிலேருந்து நான் பார்த்துருக்கக்கூடிய அந்த ஒரு வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்தை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த வீட்டோடைய உரிமையாளர் பெண்ணு மஞ்சள் தடவி பொட்டு வச்சு விளக்கு ஏற்றி அவ்வளோ சிறப்பாக அந்த வேப்ப மரத்தை வந்துட்டு பல காலமாக பார்த்துட்ருக்காங்க. அது வந்து எத்தனை வருடம்னு கணக்கு கிடையாது. இப்போ நான் சிறு வயதுலேருந்து பார்த்துருக்கேன்னா அது ஒரு குலதெய்வமாகவே நினச்சி வணங்குற அளவுக்கான ஒரு மரமாக தான் அந்த மரம் அவங்களுடைய வீட்டில் வந்து இருந்துச்சு. இந்த மரம் வேப்ப மரம் அவங்க வீட்டோடைய மேற்கு திசையில் தோட்டத்து பக்கத்தில் இருக்குது. அவங்க பேரனுங்களுக்கு கூட காது குத்துறதுக்கு முதற்கொண்டு அந்த வேப்ப மரத்தை குலதெய்வ கோயிலில் என்ன செய்வாங்களோ அப்படி மொட்டை அடித்து காது குத்துற அளவுக்கு அந்த வேப்ப மரத்தை வந்து நேசித்தாங்க. அந்த மரத்தை அவங்க வளர்த்தாங்க. இது ஒரு காலங்கள் அப்படியே போயிட்டு இருக்குது. அவங்களுக்கு அந்த பெண்மணி, வீட்டில் உரிமையாளர் பெண்மணி வந்து திடீர்னு இறந்துடுறாங்க. இப்போ பையனுடைய கண்ட்ரோல் வரும்போது அந்த மருமகளும் அந்த வேப்ப மரத்தை பொட்டு வச்சு மஞ்சள் தடவி எல்லாமே கரெக்டாக வந்து பார்த்துட்டு இருந்தாலும் இதெல்லாம் சரிந்திருந்தாலும் 2 வருடத்துக்கு முன்பு அந்த வேப்ப மரத்தை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. வெட்ட ஆரம்பிக்கும் போது எப்பயுமே அந்த மழை டைம் வரும்போதோ வெயில் காலம் வரும்போதோ கொஞ்சம் நிறைய வளர்ச்சி வெட்டுவாங்க. நம்ம அப்படி தான் வெட்டுவாங்கன்னு நினச்சிருந்தா அந்த வேப்ப மரத்தை மொத்தமாக வேரோடு தூக்கிட்டாங்க. இப்போ அந்த வேப்ப மரம் வந்து ஒரு இடத்துல இருக்கும்போது அங்கே நல்ல காற்று தெரிகிறது. வேப்ப மரத்தை வெட்டும்போது எனக்கு ரொம்ப மனசு சங்கடம். இதுனா அது இவ்வளோ அழகான வேப்ப மரம், டிஸ்டர்பன்ஸே இல்லை, அது தெய்வமாக அவங்களுடைய மாமியார்லாம் வணங்குற ஒரு வேப்ப மரத்தை வெட்டுறாங்களே சொல்லிட்டு மனசு கஷ்டம். அப்போ நான் எனக்கு தெரிந்தவர்கள் சம்மந்தப்பட்டவங்கள் எல்லார்ட்டையும் சொல்லும்பொழுது இந்த வேப்ப மரத்தை வெட்டுறது வந்து ரொம்ப தப்பு பண்ணுறாங்க. நிச்சயமாக அவங்க குடும்பத்தில் ஏதோ யாரோ ஒருத்தருக்கு உயிர் பலியும் இறப்பும் நடக்க போகுது. ரெண்டாவது, இந்த வேப்ப மரத்தை வெட்டுவதால் என்ன நடக்க போகுதுன்னா இத்தனை ஒரு 2 தலைமுறையாக அந்த வீட்டில் இருக்காங்க. அந்த தலைமுறையும் போக போகுது, அந்த வீடும் எனக்கு தெரிஞ்சு உங்களை விட்டு போக போகுதுன்னு அப்படி சொல்லி 2 வருஷம் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அப்போ நம்ம வாஸ்துல வந்துட்டு பெருசாக எந்த அளவுக்கு ஈடுபாடெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம பிரசனம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம எப்போ இருந்த ஆரம்பத்துலேருந்து நம்ம ரிசர்ச்சில் இருந்துட்டு தான் இருக்கோம். நம்ம வந்து நம்முடைய வாடிக்கையாளர்கள்லாம் சொல்கிறோம். நிறையா பேருக்கு வந்து சில பிரச்சனைகள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கார்கள். இப்படி சொல்லும்பொழுது இந்த விஷயம் அப்படின்னு நடக்குது. சரி, இந்த வீடு வந்து வாஸ்துப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வீட்டோடைய அமைப்புலேயே செப்டி டேங்கை ஒட்டி தான் டாய்லெட்டு, செப்டி டேங்க்கு, அதுக்கப்புறம் வேப்ப மரமும் அங்கே இருக்குது. வீட்டோடைய தொடர்பு அமைப்பு பார்க்கும்பொழுது இதுக்கு முன்னாடி அந்த வீட்டு உரிமையாளர் கணவரும் எல்லா ட்ரிங்க்ஸு நல்லா குடியிலே இருப்பார். அந்த பெண்ணு தான் வந்து அந்த வீட்டை எடுத்து நடத்துனாங்க. இப்போ வந்து மருமகளும் அந்த வீடோட அந்த பெண் சொல்லக்கூடிய ஆதிக்கம் தான், பெண்ணுடைய ஆதிக்கம் தான் அவங்க வீடு ஃபுல்லாகவே இருக்குது. வேப்ப மரத்துடைய தன்மை அந்த வீட்டில் இருக்கும்போது மரம் வந்து அமைஞ்சிருக்கு. செப்டி டேங்கு அங்கே தான் இருக்குது, டாய்லெட்டும் இருக்குது. அப்படியே வடகிழக்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டுக்கு வரக்கூடியவங்க இதுக்கு முன்னாடி 2 பேர் வந்துருக்காங்க. 2 பேருக்குமே குழந்தை இல்லாத தான் அந்த வீட்டில் வந்துருக்காங்க. ரொம்ப வருஷமாக குழந்தையே இல்லை, இது வரைக்கும் குழந்தை கிடையாது. அப்படியே அந்த வீட்டுக்கு வரக்கூடியவங்க யார் வந்தாலும் அந்த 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 வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கணவர் வந்து குடிகாரனாக, முரட்டுத்தனமாக சண்டை போட்டு ஆள வந்துகிட்டே இருப்பாங்க. இப்படி வந்து இந்த பக்கம் தென் மேற்கும் டாய்லெட் பாத்ரூமும், இந்த பக்கம் இந்த மாதிரி அமைப்பும், அந்த வீடு தனியாக இருக்கும். இது தோட்டத்தோட அமைப்பு. அந்த வீடு ஒரு தனி அமைப்பாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் ஒரு மேலே ஒரு ரூமை கட்டி வச்சு, ஸோ ஒரு வாஸ்துப்படி டோட்டலாகவே அவுட்டு தான். ஒரு ஆணுக்கான வீடு இல்லை, பெண்ணுக்கான வீடுன்னு சொல்லும்போது அந்த அந்த தன்மையில் அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த மரம், அந்த மரம் தான், அந்த மரம் அந்த குடும்பத்தை அப்படியே காப்பாற்றிட்டே வந்துச்சு. அந்த குடும்பத்தை நான் சொல்ல மாட்டேன், அந்த வீட்டையே காப்பாற்றி தான் நான் சொல்லுவேன். தப்பான இடத்துல ஒரு மரம் இருக்குது, அது வேப்ப மரம், பால் வடியக்கூடிய மரம். அது வந்து ஓகே. அந்த வீட்டில் வாஸ்து குறை இருக்குது, அந்த வீட்டுக்கு வாடகைக்கு வராங்க, அவங்களுடைய லைஃப்பில் பிரச்சனை இருக்குது, எல்லாமே ரைட்டு. ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனையும், எல்லா பிரச்சனையும் இருக்குது. அந்த அந்த ஒரு நம்ம மனிதனுக்கு வந்து உயிர் ரொம்ப முக்கியம் இல்லை, அந்த ஹார்ட்டு, இதயத்தை சொல்லக்கூடிய இடம் தான் அந்த மரமாக இருந்துச்சு. அந்த மரத்தை வெட்டுறாங்க. வெட்டினா அடுத்த மாதமே அந்த வீட்டோடைய உரிமையாளர், அந்த பெண்ணோடைய தங்கச்சி ஹஸ்பண்டுக்கு வந்து பிரெயின் அட்டாக் ஆகி அவருடைய கோமாவில் போயிட்டு அவருக்கு ஒரு 2-3 மந்த்துக்கு அப்புறம் அவர் இறந்துட்டார். ஃபஸ்ட்டு விஷயம் ஒன்று ஏற்படுத்துது. செகண்ட் விஷயம் என்னென்னா, இந்த வீட்டில் வந்து நிறையா வாடகைக்கு வந்து வந்து போவாங்க. அப்படியே வாடகைக்கு வருவது அப்படியே குறையுது, வாடகைக்கு வருவது அப்படியே குறைஞ்சிட்டே போகுது. இப்போ ஒரு சில மாதம் வாடகைக்கு யாருமே வந்து அந்த வீட்டுக்கு வரலை. சரி, இது ஏன் வீட்டுக்கு யாரும் வரல, இந்த வீடு ஏன் இருண்டே கிடக்குதுன்னு நம்ம வந்து பார்க்கும்பொழுது ஒரு பெண்மணி, ஒரு இளம் வயது பெண்மணி என்கிட்ட வந்து இந்தமாரி எங்கேயாவது தெருவில் வாடகைக்கு வீடு கிடைக்குமா சொல்லும்போது, அந்த வீடு தான் இருக்க, ஒரு 4-5 வாடகை காலியாக கிடக்குது, அந்த வீட்டில் வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ எனக்கு எதிரில் பக்கத்தில் ஒரு வீட்டு உள்ளவங்க ஒரு பெண் வந்துட்டு, இல்லை தம்பி அங்கே வந்து வாடகைலாம் கிடையாது. இல்லைங்க அந்த வீடு வாடகை தானே, இல்லை காலியாக தான் எம்டி போர்டு போட்டிருந்தாங்களே அப்படின்னு கேட்கும்போது, அந்த பெண் வீடு வந்து சேல்ஸுக்கு அறிவிச்சிட்டாங்க, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஒரு 20 நாள் முன்னாடி கூட வரைக்கும் கூட அந்த வீடு போர்டு வந்து வீடு வாடகைக்கு விடப்படும் போட்ட வீடு இப்போ சேல்ஸுக்கு சொத்து பிரச்சனை அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இளம் பொண்ணும் இந்த ஒரு வயதான பெண், நான் ஒரு அவங்க அப்பா எனக்கு தெரியும், ஒரு 20 நாளுக்கு முன்னே ஒரு கடையில் வந்து ஷாப்பில் இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு கை செயலிழந்து நல்லா வாட்டசமாக இருக்கிறாள், ஒரு கை செயலிழந்து ஒரு கால் வந்து ஒரு பேரலைஸ் அட்டாக வந்துட்டு மீண்டு வந்து நடந்து போவாங்களா அப்படி நடந்து போகிறாரு. அந்த பொண்ணுடைய அப்பாவுக்கு ஒரு பாதிப்பு. அந்த பொண்ணு அந்த அவருக்கு வந்து 4 பொண்ணுங்க, அதில் ஒரு 3வது பொண்ணு தான் இந்த பொண்ணு கேட்குது. அந்த பொண்ணு வந்து கேட்குறாங்க. அப்போ அங்கே ஆண் பாதிப்பு, ஒரு பெண்ணு தான் இன்னொரு வீடு தேடுது. இந்த வீட்டில் இல்லைப்பா, அந்த வீடு வந்து சேல்ஸுக்கு போட்டாச்சு சொன்னாங்கல்ல, அந்த பெண்ணுக்கு வந்து கணவர் இறந்துட்டார். பையனும் ஒரு விபத்தில் ஒரு சூசைடு மாரி தான் அது, ஒரு மர்ம மரணத்தில் ஒரு மரணத்தில் அவரும் இறந்துட்டார். அப்போ இங்கே பாருங்கள், அங்கேயும் பெண்ணு, இங்கே வந்து வீட்டுக்கு வாடகை கேட்கறதும் பெண்ணு, அந்த வீடை வந்து அடையாளம் காட்டி அந்த வீடை சேல்ஸுன்னு சொல்கிறதும் பெண்ணு, பெண்ணுன்ற ஒரு கேரக்டரும் இந்த இடத்துல ஆண் எல்லாமே பாதிப்பு தான். ஏன்னா இந்த பெண்ணு வந்து சொன்னவங்க கணவரில் சொன்னவங்க, அந்த கணவரும் சண்டையில் அவர் வந்துட்டு கொலை பண்ணிட்டாங்க. உங்கள் அப்பாவுக்கு பாதிப்பு. அங்கே வந்து இவருக்கு அவங்க இந்த பொண்ணு கேட்டால் அவங்க அப்பாவுக்கு வந்து பேரலைஸ் ஆகிட்டாங்க. அவங்களுடைய சின்ன மாமனாருக்கு வந்து பிரெயின் அட்டாக் அவர் வந்து இறந்துட்டார். இப்படி ஒரு சம்பவம் வாஸ்துப்படி ஒரு பக்கம் குறைகள் எல்லாம் இருந்தாலும் உண்மையாகவே அந்த வேப்ப மரம் அந்த வீட்டை காப்பாத்துச்சு. ஒரு கடவுள் போல ஒரு குலதெய்வம் போல வணங்கின வேப்ப மரத்தை வெட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அந்த இடத்துல வந்து வாழை மரத்தை நடுறாங்க. இன்றைக்கி வாழை மரம் தான் இருக்குது, ஒரு புண்ணியமே இல்லை, வாழை மரம் தான் அங்கே இருக்குது. அப்போ வந்து அந்த வீட்டை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது ஏற்கனவே தென்மேற்கு பாதிப்பு. இப்போ தென்மேற்கு பாதிப்பு, தென்மேற்கு பிரச்சனை இருந்தாலும் வந்துட்டு குழந்தை பாக்கியம் பிரச்சனை, குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய விஷயமே பிரச்சனை தான். நம்ம ஒரு வீட்டில் ஒரு மரம் வளர்க்குறோன்னா ஏதோ ஒரு மரம் வளர்ந்துருச்சு நம்ம வெட்டி போடலாம் அப்படி தயவு செய்து வெட்டாதீங்க. இப்போ அந்த வீடு வந்து அந்த வேப்ப மரம் வெட்டாமல் இருந்தால் கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக அந்த வீட்டுக்கு சொத்து பிரச்சனை வரல. வேப்ப மரத்தை வெட்டின பிறகு தான் எல்லா பிரச்சனையும் வருது. இப்போ ஒரு வீட்டில் வேப்ப மரம் எங்கே இருக்கிறது ஒரு முக்கியம் கிடையாது. அந்த வீட்டில் அந்த ஒரு மரம் எப்படி வேலை செய்யுது. வேப்ப மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, அது பக்கத்துலேயே தானாகவே வளர்ந்துட்டே இருக்குது. பப்பாளியும் உங்களுக்கு தெரியும், பப்பாளின்றது உள்ள கூடிய விதை. அப்போ தென்மேற்கு சுத்தமாக பாதிக்கப்பட்ட ஒரு வீடு, அந்த வீடு பெண் வீடாக இருக்கிறதுனால் தப்பித்து கொண்டே வந்தார்கள். அந்த வேப்ப மரத்தை எடுக்கிறாங்க. அவங்க சொத்து மற்றவங்கெல்லாம் மற்ற வாரிசுகள்லாம் சொத்தை கேட்டு இப்போ கேஸுக்கு போய் இப்போ வந்து சொத்தை விற்கிறான்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. நான் ஏன் அந்த பதிவு நான் வந்து வீடியோ போடுறேன்னா, எந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வாழக்கூடிய வீடும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வீட்டுடைய அமைப்பும், இந்த மரம் எங்கே இருக்கோ, வெட்டின மரம் எங்கே இருக்கோ, அது பக்கத்து வீட்டில் ஒரு மரம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 வருஷமாக வந்துட்டு பட்டு போயிடுச்சு, 10 வருஷம் செத்து போயிடுச்சு, காஞ்சி போய் அவ்வளோ பெரிய மரம் ஆகிட்டு இருக்குது. நானும் பல பேர்கிட்ட கேட்பேன், ஏன் அந்த மரத்தை வெட்டாமல் இருக்காங்க? ஏன்னா அந்த வீட்டில் ஒரு கணவரும் திடீர்னு வெளிநாட்டுக்கு போகிறார், வெளிநாட்டில் இருக்கார், அங்கே கோவிட்டில் வந்து இறந்துட்டார். அவர் அங்கேயே ஒரு அடக்கம் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கும் குழந்தை ரொம்ப கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்துச்சு, அங்கேயும் விடலை. அப்போ இந்த வேப்ப மரம் கெடுதல் கிடையாது, அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, நம்ம வீட்டுக்கு அது எந்த மாதிரி வேலை செய்யுது என்பதை வந்துட்டு நம்ம வந்து புரிதலோடு நம்ம அணுகணும். அதெல்லாம் என்கிட்ட ஜாதகம் பார்க்கறவங்களை போய் சொல்லுவேன். நான் ஜாதகம் பார்க்கும்போது, பிரசன்னம் பார்க்கும்போது, வீட்டில் ஏதாவது அந்த பக்கம் மரத்தை வெட்டினீங்களா, இல்லை மரம் ஏதாவது நட்டிங்களா, இதெல்லாம் நிறைய கேட்பேன். ஏன்னால் மரங்களுக்கும் உயிர் இருக்குது. நம்ம வந்து சும்மா ஒரு மரத்தை வீட்டில் வைக்க மாட்டோம், நம்ம வீட்டில் சும்மா ஒரு மரம் வளராது. எல்லாத்துக்குமே ஒரு தொடர்பு உள்ளது தான். அந்த தொடர்பு நம்ம வீட்டோடு சேர்ந்து வாஸ்துப்படி அது எப்படி இயங்குதுன்னு நம்ம வந்து பார்த்து தான் நீங்கள் முடிவு செய்யணும். அது ரொம்ப கவனமாக தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மரத்தை வெட்டுவதும் ஒரு மரத்தை நடுவதும் ரொம்ப பார்த்து தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா உங்கள் வீட்டுடைய வாஸ்து அமைப்புப்படி எந்த சூழல் எந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த மாதிரி அந்த மரங்கள் நமக்கு ஒரு பாதிப்பை தரும் என்பது வந்து அனுபவத்தில் நான் கண்டது. நன்றி, வணக்கம்.